பராசக்தி படம் எப்படி இருந்துச்சு?
பராசக்தி சிவாஜி சாரோட ஃபர்ஸ்ட் படம் பராசக்தி. ரொம்ப என்ன சொல்றது, பராசக்தி சொன்னோடனே கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஆயிடுச்சு. அப்படியே சரி டீசர் பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது Sivakarthikeyan பெர்ஃபார்ம் பயங்கரமா இருக்கு, ஜெயம் ரவி சாரோட பெர்ஃபார்ம் பயங்கரமா இருக்கு, அது atharva அண்ணாவோட பெர்ஃபார்ம் பயங்கரமா இருக்கு. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தா ஜி பிரகாஷ் அண்ணா மியூசிக் அடிச்சிருக்காரு. ஸோ Sudha Kongara மேம் எப்படின்னா சூரியர் போட்டு படம் பார்த்தோம், இறுதி சுற்று பார்த்துருக்கோம். அந்த பயங்கரமா ஒரு ஸ்கிரீன் பிளே இருக்கும், ஒரு திரைக்கதை அப்படி ஒரு பவர்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த டைட்டில் பராசக்தி இருக்கும்போது ஓகே இந்த படம் டீசர் பார்க்கும்போது தெரியுது ஏதோ ஒன்று இருக்கு, இது ஒரு காலேஜா செம்மையா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டீசர் பார்த்த உடனே.
எஸ்கே.
எஸ்கே அண்ணாவா, அவரு எல்லா படமும் என்ன சொல்றது பார்த்து பார்த்து பண்ணிட்டு வர. அமரன் சொல்லவே தேவையில்ல, நல்லா எடுத்து ஆக்ட் பண்ணாரு, சூப்பரா இருந்துச்சு படம் பார்க்கும்போது. லாஸ்ட்ல எல்லாரும் அழுக வச்சுட்டு அமிச்சிட்டாரு. சார் நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு படம். அதுக்கப்புறம் பராசக்தி சொன்ன உடனே எப்படி பண்ணிடுறாரு பார்த்தா அப்படியே டோட்டலா அப்படியே சேஞ்ச் ஆகி ஒரு வேற கெட்டப்ல வராரு மாசா. ஸோ பார்க்கும்போதே செம்மையா இருக்கு. அதுக்கு ஸ்டீல் எல்லாம் மேம் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்களோட அந்த ஒரு காரோட ஸ்கிட்டே போதும், நல்லா ஒரு என்ன சொல்ற கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு பார்க்கும்போது. ஓ சூப்பர் டீசர்.
வில்லன் வந்து ஜெயம் ரவி சொல்றாங்க.
இல்ல சார், படம் பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்சிடும் வில்லன் யாரு ஹீரோ யாரு. ஸோ மூணு பேரை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருக்காங்க. இது நாலாவது ஆளா யாராச்சும் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஸ்பெண்டும் நான் யோசிக்கிறேன், பட் எனக்கு தெரியல.
atharva எப்படி இருந்துச்சு?
atharva நான் பயங்கரமா இருந்துச்சு. அவர் சூப்பரா அந்த ஸ்டிக் எடுத்துன்னு ஓடி வருவாரு, அந்த எக்ஸ்பிரஷன், அந்த அந்த ஷார்ட்லாம் சூப்பரா வச்சிருக்காங்க, செம்மையா இருந்துச்சு. அது அப்படியே ஏறி வந்து கார்ல உட்காரு அப்படி பண்ணுவாரு பாரு, பயங்கரமா இருந்துச்சு. அந்த முடி ஹேர் ஸ்டைலு. ஸோ ஏதோ இருக்கு படத்துல பயங்கரமா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரஃபி தியேட்டரை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.